சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சில தகவல்கள் உங்களுக்காக. நம்மளுடைய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் நமக்கு வந்து இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. இதை பற்றின சில விஷயங்களை பேசலாம், சரிங்களா? இதில் என்ன இது அப்படின்னா, 2014இல் அன்றைய அரசு, அதிமுக அரசு இருக்கும்போது அந்த ஆட்சியோட கொள்கை முடிவு, சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அன்றைக்கு பள்ளிக்கல்வி இயக்குனரின் கருத்துருவில் தெரிவித்து கொண்டுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சிக்கு பின்னர் மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்துவது, மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு, இதை பாருங்கள், மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு நடத்துவது என்பது அவசியமற்றதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அரசாணை நிலை எண் 71 பள்ளிக்கல்வித்துறை நாள் 30/5/2014 மற்றும் அரசாணை எண் 25 பள்ளிக்கல்வித்துறை நாள் 6/2/2014இல் வகுக்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி, சரிங்களா? அன்னைக்கு வழிகாட்டுதலின்படி கல்வி தகுதி இடஒதுக்கீடு, கல்வி தகுதி குவாலிஃபிகேஷனு, அப்புறம் ரிசர்வேஷனு, ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி ஆகிய காரணிகளை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்படுகின்ற தரவரிசையை பட்டியலில் முன்னிலை வகிப்பவர்களுக்கு உரிய நியமன ஆணையினை வழங்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அன்னைக்கு கொள்கை முடிவு இதுதான், சரிங்களா? கல்வி தகுதி, இடஒதுக்கீடு, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி, இதை வச்சு வழங்கலாம், பணியாணை உரிய நியமன ஆணை வழங்கலாம்னு சொல்லி அன்றைக்கு வந்து 2013இல் தேர்ச்சி பெற்றப்போ 2014இல் அன்றைக்கு வந்து கொள்கை முடிவு இது. அது அந்த அரசோட கொள்கை முடிவு, சரிங்களா? இப்போ வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்களுடைய கொள்கை முடிவு, இன்னொரு போட்டித் தேர்வு என்பது எங்களுடைய கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லிடுவாங்க இன்றைக்கி கேட்டால், சரிங்களா? இது ஆட்சிக்கு ஆட்சிக்கு கொள்கை முடிவு என்பது மாறுபடக்கூடியது. இதை வைத்து நாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? இன்னொரு போட்டித் தேர்வு என்பது இன்னொரு போட்டித் தேர்வு வைத்தும் பண்ணலாம், இன்னொரு போட்டித் தேர்வு வைக்காமையும் நியமனம் மேற்கொள்ளலாம், சரிங்களா? அடுத்தது இதில் சொல்லப்பட்டது என்ன, அதுக்கு கீழே மிக முக்கியமாக சொல்லப்பட்டது என்னென்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க நண்பர்கள் அப்படின்னா, அன்றைக்கே நம்ம வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சிட்டோம், அதை வைத்தே பணி நியமனம் வழங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அன்றைய கொள்கை முடிவில் பார்த்திங்கன்னா ஆசிரியர் கீழே போட்டிருக்காங்க, இதை வச்சிருக்கு, சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளதன் அடிப்படையிலோ அல்லது தரவரிசை பட்டியலில் தங்களது பெயர் இடம்பெற்றுள்ளது என்ற அடிப்படையிலோ அரசு வேலைக்கு உரிமை கோர இயலாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த தரவரிசையில் இடம் பெற்றதுனால அந்த தரவரிசையில் இடம் பெற்றதுனால மட்டும் உரிமை கோர இயலாது. சரிங்களா? இதை வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள்.